நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல வங்கி வாடிக்கையாளர்களுக்கு மிக முக்கியமான தகவல் ஒன்று வெளியாகி இருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். பெரும்பாலான மக்கள் தங்களுடைய உடனடி மற்றும் மருத்துவ தேவைகளுக்காக கடன் வாங்குகின்றனர். மருத்துவ தேவை, கல்வி கட்டணம் என்ற உடனடி தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக அவர்கள் ஏதேனும் ஒரு வங்கியில் கடன் வாங்குகின்றனர். இதன் மூலம் அதிக வட்டி விதிக்கும் வங்கிகளிடம் சிக்கிக் கொள்கின்றனர். ஆனால் நிறைய வங்கிகள் குறைந்த வட்டி விகிதத்தில் தனிநபர் கடன் வழங்குகின்றன. இந்நிலையில் ஐந்து லட்சம் ரூபாய் வரையிலான தனிநபர் கடன்களுக்கு குறைந்த வட்டி வழங்கும் வங்கிகள் குறித்து தற்பொழுது விரிவாக பார்க்கலாம். கனரா வங்கியானது தனிநபர் கடனுக்கு பத்து புள்ளி ஒன்பது ஐந்து சதவீதத்திலிருந்து வட்டிக்கான விகிதமானது அளிக்கப்படுகிறது. ஐந்து லட்சத்திற்கான கடனை ஐந்து ஆண்டுகள் செலுத்தும் பொழுது அதற்கான மாதாந்திர தவணையானது பத்தாயிரத்து எட்நூத்தி ஐம்பத்தி ஒன்பது ரூபாய் செலுத்த வேண்டும். பஞ்சாப் நேஷனல் வங்கியானது தனிநபர் கடனுக்கு பத்து புள்ளி நான்கு சதவிகிதத்திலிருந்து வட்டிக்கான விகிதமானது அளிக்கப்படுகிறது. ஐந்து லட்சத்துக்கான கடனை ஐந்து ஆண்டுகள் செலுத்தும் பொழுது அதற்கான மாதாந்திர தவணையானது பத்தாயிரத்து எழுநூத்தி எழுபத்தி இரண்டு ரூபாய் செலுத்த வேண்டும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா கனரா வங்கி மற்றும் பஞ்சாப் நேஷனல் பேங்க்ல தனிநபர் கடன் சொல்லக்கூடிய பர்சனல் லோனுடைய வட்டி விகிதம் குறைந்ததாக இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அந்த வகையில் கனரா பேங்க்ல பத்து புள்ளி ஒன்பது ஐந்து சதவிகிதத்துல அவங்க தனிநபர் கடன் கொடுக்குறாங்க. அப்படி செலுத்தும் பொழுது நம்மளுக்கு மாதாந்திர இஎம்ஐ வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு மாதத்திற்கு பத்தாயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஒன்பது ரூபாய் நம்ம செலுத்த வேண்டியிருக்கும். இதுவே பஞ்சாப் நேஷனல் வங்கியில பத்து புள்ளி நான்கு சதவிகித வட்டி விகிதத்துல பர்சனல் லோன் கொடுக்குறாங்க. ஸோ ஐந்து லட்சம் ரூபாய்க்கு ஐந்து ஆண்டுகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதத்துக்கும் பத்தாயிரத்து எழுநூத்தி எழுபத்தி இரண்டு ரூபாய் செலுத்த வேண்டியிருக்கும். தேவைப்படுறவங்க உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய வங்கி கிளைகளை அணுகி மேலும் விவரங்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள்.